ஓம் கம் கணபதையே நமக. அனைவருக்கும் வணக்கம். டிவோஷனல் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக் கொள்ளலாம். இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு புதன்கிழமை விநாயக பெருமானுக்குரிய நாள். இன்றைய நாள்ல நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதை நம்ம இந்த வீடியோல தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதன்கிழமை என்பது விநாயகர், புதன் பகவான் மற்றும் பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாள். அறிவு சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதிக லாபங்கள் பெற வேண்டும் என்பவர்கள் புதன்கிழமையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாள்ல செய்யப்படும் வழிபாடு தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்ப்பதும் புதன் பகவானின் அருளையும் விநாயக பெருமானின் அருளையும் பெற ஏற்ற நாளாகும். ஜோதிட சாஸ்திரப்படி புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்கு உரிய நாள். ஞானம், அறிவு, தொழில், வருமானம், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக புதன் பகவான் கருதப்படுகிறார். அதனால் தான் ஞான முதல்வன் என போற்றப்படும் விநாயக பெருமானுக்கும் உரிய தினமாக புதன்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். மற்ற கிழமைகள் போலவே புதன்கிழமையில் செய்ய வேண்டிய காரியங்கள், தவிர்க்க வேண்டிய காரியங்கள் என சில விதிமுறைகள் உள்ளது. இந்த நாள்ல தெரியாமல் செய்யும் சில தவறுகளால் நம்முடைய வாழ்க்கையிலும் தொழிலும் பல பாதிப்புகள் சந்திப்பதுடன் விநாயக பெருமானின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். புதன்கிழமையில் செய்ய வேண்டியவை. புதன்கிழமை விநாயக பெருமானை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள். இது ஞானத்திற்குரிய நாள் என்பதால் கல்வி தொடர்பான பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பு நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வழிபாடுகள், பரிகாரங்களை செய்யலாம். குளம், ஏரி வெட்டுவது, விவசாய பணிகள் ஆரம்பித்தல், புத்தகம் வாங்குதல், ஆடை தானம் அளித்தல் ஆகியவற்றை புதன்கிழமையில் செய்யலாம். விலை உயர்ந்த ஆபரணங்கள், பித்தளை பொருட்கள் ஆகியவற்றை வாங்குவதற்கு மிகவும் ஏற்ற நாள் புதன்கிழமை. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கும் இது ஏற்ற நாளாகும். ஏதாவது காரிய தடைகள் இருந்தால் புதன்கிழமையில் விநாயகரை வழிபட்டு வந்தால் அந்த தடைகளை விலக்கி வெற்றி கிடைக்க வைப்பார் விநாயக பெருமான். புதன்கிழமையில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்தாச்சு. புதன்கிழமையில் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன என்பதையும் பார்த்துடலாம். புதன்கிழமை அன்று கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. அப்படி கடன் கொடுத்தால் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். கடன் வாங்கினால் அதிக கடன் வாங்கி சிக்கிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த நாளில் பண வரி பண பரிவர்த்தனை தொடர்பான வேலைகளை செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. புதன்கிழமை அன்று யாரிடமும் கடுமையான சொற்களை பேசக்கூடாது. இதனால் விநாயகரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். மற்றவர்களிடம் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். பழைய பேப்பர், புத்தகம் ஆகியவற்றை விற்கவோ எரிக்கவோ கூடாது. பழைய பித்தளை பொருட்களை கொடுத்துவிட்டு புதிய பொருட்களை மாற்றவும் கூடாது.
புதன்கிழமையில் புதிய தொழில் முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். இதனால் அசுபமான பலன்கள் கிடைக்கும். புதிய தொழிலில் வளர்ச்சி அதிக லாபத்தை பெற வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவியின் அருட்கடாட்சம் நிறைந்த வெள்ளிக்கிழமைதான் அதற்கு உரிய நாளாகும். புதன்கிழமையில் கருப்பு நிற ஆடைகளை அணியவே கூடாது. இதனால் விநாயகரின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். இதனால் வீட்டில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு மாறாக பச்சை நிற ஆடைகளை அணிவது மிகவும் சிறப்பு. இது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். புதன்கிழமையில் மறந்தும் கூட நகையை அடகு வைத்துவிடக் கூடாது. அப்படி அடகு வைத்தால் அதை மீட்பதற்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் புதன்கிழமையில் இந்தந்த செயல்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏதோ ஒரு பிரச்சனையால் தெரிந்தும் தெரியாமல் சில தவறுகள் நமக்கே தெரியாமல் நடக்கும். ஸோ இனிமேல் வந்து அந்த தவறுகள் நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால புதன்கிழமை வந்து என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், என்ன விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். விநாயகர் பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் கமெண்ட்ல ஓம் கம் கணபதியே நமக என்று எழுதுங்க. ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.